மயிலோட அம்மா மயிலை அழைத்துக் கொண்டு மிகுந்த ஆத்திரத்தோடும் கோபத்தோடும் மில்லுக்கு வராங்க. அங்க சக்திவேலும் முத்துவேலும் உட்கார்ந்து இருக்கிறதை பார்த்துட்டு, ஏங்கய்யா நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லி ஆகணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா சக்திவேல் ரொம்ப காட்டமா, நான் என்ன சொல்லணும், எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு அடுக்கடுக்கா கேள்வி கேக்குறாரு. ஆனா முத்துவேல் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு, சும்மா இருன்னே, ஏதோ ஒரு விஷயமாத்தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு, என்னம்மா விஷயம், என்ன பிரச்சனைன்னு மயிலோட அம்மா கிட்ட கேக்குறாரு. அப்ப அவங்க, பிரச்சனை எனக்கில்ல, உங்களுக்கும் கோமதி வீட்டுக்கும் தான்னு சொன்னதும், ஆமா பிரச்சனை தான், அதுக்கு இப்ப என்னன்னு கேக்குறாங்க. இல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன், எல்லாரும் ஒன்னா உட்காந்து விருந்து சாப்பிட்டு போட்டோ எடுத்திருக்கீங்க, பிரச்சனைங்கிறீங்க, ஆனா இப்படி ஒன்னா இருக்கீங்களே, எதுதான் உண்மைன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க, போட்டோ எடுத்ததும் உண்மைதான், இப்ப பிரச்சனை நடக்கிறதும் உண்மைதான், நீ வந்த விஷயத்த சொல்லுன்னு கேக்குறாங்க. அப்பதான் மயிலோட அம்மா தன்னோட குமுறலை வெளிப்படுத்துறாங்க. விஷயமே அங்கதான் இருக்கு. நாங்க ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டோம்னு என் பொண்ண கழுத்தை பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. ஆனா உங்க தங்கச்சி கோமதி என்ன பண்ணிருக்காங்க? அதே தப்பத்தானே பண்ணிருக்காங்க. அவங்க பண்ணது நியாயம்னா என் பொண்ணு பண்ணதும் நியாயம் தானே. கல்யாணத்துக்காக உங்க தங்கச்சி பொய் சொன்னது அவங்க வீட்டுக்காரர் பாண்டியனுக்கே இப்பதான் தெரிஞ்சிருக்கு. ஆனா பாண்டியன் அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பலையே, என் பொண்ணை மட்டும் ஏன் அப்படி பண்ணணும்? வயசு படிப்புன்னு ஒன்னு ரெண்டு பொய் சொல்லித்தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்காக பொண்டாட்டிய தூக்கி வெளியே போடுவாங்களா? இத கேட்க நான் அந்த வீட்டு வாசல்ல போய் நிக்க போறேன். எனக்கு நியாயம் கிடைக்கணும், என் பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள போகணும், அதுக்கு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேக்குறாங்க. கோர்ட்டுல கைவிட்டது மாதிரி இங்கேயும் கைவிட்டுடாதீங்கன்னு ஒரு போர்டு போடுறாங்க. இத கேட்டு முத்துவேல், உன் பிரச்சனை உன் பொண்ணு பிரச்சனைன்னு எங்களை ஏன் நடுவுல இழுக்கிற, ஏற்கனவே எங்களுக்கு அங்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு ஒதுங்குறாரு. ஆனா சக்திவேல் வேற மாதிரி யோசிக்கிறாரு. அண்ணே, அவங்க நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்திருக்காங்க. அந்த வீடு நமக்கும் பகையாளிதான், அவங்களுக்கும் பகையாளிதான். இவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. கோமதி அந்த வீட்ல இருக்கப்போ மயில் மட்டும் ஏன் வெளியே இருக்கணும்? மயில் மறுபடியும் சரவணனோட சேர்ந்து வாழணுங்கிறது தான் சரின்னு சொல்றாரு. ஆனா முத்துவேல், இதெல்லாம் அவங்க குடும்ப விஷயம், நாம உள்ள போனா பாண்டியன் தேவையில்லாம சண்டைக்கு வருவான்னு எச்சரிக்கிறாரு. அதுக்கு சக்திவேல், நமக்கு நடந்த அவமானத்துக்கு இதாவது ஒரு தீர்வா இருக்கட்டுமே, ராஜி உயிர் மாய்ச்சுக்க பார்த்தான்னு என்னென்னமோ கதை சொன்னாங்களே, இப்ப இவங்க கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு மயிலுக்கு சப்போர்ட் பண்ண ஒத்துக்கிறாரு. அடுத்து எல்லாரும் பாண்டியன் வீட்டு முன்னாடி போய் நிக்கிறாங்க. மயிலோட அம்மா அங்க போய் பெரிய சண்டையே போடுறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், என் பொண்ணுக்கு ஒரு நியாயமானு கத்துறாங்க. அப்ப கோமதி வெளியே வந்து, நீ பேசுறதெல்லாம் நியாயமாயிடுமா, மயிலை அழைச்சிட்டு உள்ள போன்னு சொல்றாங்க. ஆனா கரெக்டா அந்த நேரம் சரவணன் வெளியே வர்றான். அவன் ரொம்ப கோபமா, இன்னொரு அடி முன்னாடி வச்சீங்கன்னா கால் இருக்காது, எங்க அம்மாவையும் உன்னையும் ஒன்னா நினைக்காத, அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில உண்மைய மறைச்சிருக்கலாம், ஆனா நீ வருஷக்கணக்கா நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்ட, அம்மா கூட போட்டி போட்டுட்டு இங்க வந்தா நடக்கிறதே வேறன்னு மிரட்டுறான்.
அப்ப பாண்டியனும் அங்க வந்துடுறாரு. எதுக்கு மறுபடியும் இங்க வந்து பிரச்சனை பண்றீங்க, இன்னும் 2 நாள்ல கோர்ட்ல பாத்துக்கலாம்லன்னு கேக்குறாரு. அதுக்கு மயிலோட அம்மா, கோர்ட்ல பாத்துக்கலாம், ஆனா இங்க நடக்கிற அநியாயத்துக்கு என்ன பதில்? உங்க பொண்டாட்டி பொய் சொன்னா அது சரி, ஆனா நாங்க பொய் சொன்னா தப்பா? அதனால என் பொண்ண வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுப்பீங்களா? நீங்க எல்லாம் ஊருக்குள்ள பெரிய தங்கமான மனுஷங்கன்னு பேசுறாங்க, ஆனா இதெல்லாம் வெறும் வேஷமான்னு கேக்குறாங்க. அதோட விடாம, உங்க பொண்டாட்டி கதிர் ராஜி கல்யாண விஷயத்துல இவ்ளோ பெரிய பொய் சொல்லியும் அவங்க வீட்ல தானே இருக்காங்க, அவங்கள ஏன் நீங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பல, டைவர்ஸ் பண்ணணும்னு நினைக்கல? என் பொண்ணு இந்த 20 நாளா சாப்பாடு கூட இல்லாம அழுதுட்டே இருக்கா, ஆனா நீங்க இங்க விருந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கீங்களேன்னு ஆவேசமா பேசுறாங்க. சக்திவேலும் இதுதான் சமயம்னு உள்ள புகுந்து, அவங்க கேக்குறது நியாயம் தானே பாண்டியன், கோமதிக்கு ஒரு நியாயம் மயிலுக்கு ஒரு நியாயமான்னு கேக்குறாரு. கோமதி, அண்ணே என்ன விஷயம்னு தெரியாம நீங்க பேசாதீங்கன்னு சொல்ல, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன், நீ மட்டும் இந்த வீட்ல இருக்கிறப்போ அவங்க பொண்ணு ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேக்குறாரு சக்தி. உடனே கோமதி, அப்ப நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. அப்ப பாண்டியன் குறுக்கிட்டு, கோமதி எந்த குடும்பத்தையும் கெடுக்கணும்னு சொல்லல, யாரையும் ஏமாத்தல, அவ உண்மைய சொல்லாம மறைச்சிட்டா அவ்வளவுதான், அவளையும் இவங்களையும் ஒன்னா சேர்க்காதீங்கன்னு கோமதிக்கு ஆதரவா பேசுறாரு. இத கேட்டதும் கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. கதிரும், எங்க அம்மாவோட அவங்கள கம்பேர் பண்ணாதீங்க, அவங்க பண்ண தப்பு வேறன்னு சொல்றான். ஆனா மயிலோட அம்மா விடாம, எது வேற, அவங்களும் பொய் சொன்னாங்க, நானும் பொய் சொன்னேன், உலகத்துல பொய் சொல்லாம யாருமே கல்யாணம் பண்ணது இல்ல, பொய் தெரிஞ்சதும் ஏதோ நடந்துருச்சுன்னு போயிட்டே இருப்பாங்க, உங்கள மாதிரி பொண்டாட்டிய தூக்கி வெளியே வீச மாட்டாங்கன்னு பேசுறாங்க. பாண்டியன் பதில் சொல்ல முடியாம தவிக்கிறாரு. ஒரு கட்டத்துல மயிலோட அம்மா பேசுறதுல நியாயம் இருக்கும்னு பாண்டியன் யோசிக்க ஆரம்பிச்சத பார்த்ததும் கோமதிக்கு பயம் வந்துடுது. கோமதி உடனே, சரவணன் வாழ்க்கைக்காக தான் நான் இதை மறைச்சேன், ஒரு தப்ப மறைக்கிறதுக்காக சரவணன் வாழ்க்கைய அடமானம் வைக்க வேண்டாம், அவன் டைவர்ஸ் வாங்கி நிம்மதியா இருக்கட்டும்னு சொல்றாங்க. அதுக்கு பாண்டியன், நீ வீட்ல இருக்கிறத வச்சுதானே அவங்க கேள்வி கேக்குறாங்க, என்னால இதுக்கு பதில் சொல்ல முடியலையேன்னு சொல்றாரு. இத கேட்டதும் கோமதி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு, அப்போ நான் இந்த வீட்ல இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா? என் பையன் வாழ்க்கை நரகமாகாம இருக்க நான் இந்த வீட்டை விட்டு இப்பவே வெளியே போறேன், நான் எங்கேயாவது போய் பொழைச்சுக்கிறேன், தப்பான முடிவு எதுவும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கதிர் பதறி போய், அம்மா என்ன பேசுற, இது உன் வீடு, நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன், அவங்க ஏதோ பேசுறாங்கன்னு நீ ஏன் கிளம்புறன்னு தடுத்து நிறுத்துறான். ஆனா கோமதி, இனிமே இங்க இருந்தா எனக்கு அசிங்கம்டான்னு அழுதுட்டே சொல்றாங்க. இனி அடுத்து என்ன நடக்கும்? கோமதி நிஜமாவே வீட்டை விட்டு போவாங்களா, அல்லது பாண்டியன் அவங்கள தடுத்து நிறுத்தி மயிலுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்னு பாக்கணும். கோமதி அழுது கொண்டே வீட்டை விட்டு வெளியேற முயல கதிர் குறுக்கே நின்று தடுத்து நிறுத்துகிறான். அம்மா, நீங்க ஒன்னும் தெரியாதவங்க கிடையாது, இந்த வீட்டுக்காக நீங்க பட்ட கஷ்டம் எல்லாருக்கும் தெரியும், யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ பேசுனாங்கன்னு நீங்க ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க என்று கதிர் ஆவேசப்படுகிறான். பாண்டியன் தர்ம சங்கடத்தில் தவிக்கிறார். ஒரு பக்கம் மயிலின் அம்மா கேட்கும் கேள்விகள் தர்க்க ரீதியாகச் சரியாகத் தோன்றினாலும், இன்னொரு பக்கம் தன் மனைவி கோமதி வீட்டை விட்டுப் போவதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
கோமதி, நில்லு, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத என்று பாண்டியன் குரல் கொடுக்கிறார். அப்போது அங்கு நின்றிருந்த சக்திவேல் விடாமல், என்ன பாண்டியன், இப்பவாவது புரியுதா? உன் பொண்டாட்டிக்கு ஒரு நியாயம்னா மயில் விஷயத்திலையும் அதுதானே நியாயம். நீ இத்தனை நாளா பேசின கொள்கை நேர்மையெல்லாம் இப்ப எங்க போச்சு? கோமதியை கட்டிப்பிடிச்சு வீட்ல வச்சுக்கிட்டு மயில மட்டும் வெளியே அனுப்புனா அதுக்கு பேரு என்ன என்று எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல பேசுகிறார். சரவணன் கடும் கோபத்துல, மாமா, இது எங்க குடும்ப விஷயம், நீங்க கிளம்புங்க. அப்புறம் மயிலோட அம்மா, இங்க பாருங்க, எங்க அம்மா பண்ணது ஒரு தவற்ற மறைச்சது. ஆனா நீங்க பண்ணது ஒருத்தரோட வாழ்க்கையை சிதைக்க திட்டமிட்ட சூழ்ச்சி. அதையும் இதையும் ஒப்பிட்டு பேசாதீங்க. எங்க அம்மா இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. அதே சமயம் மயில் இந்த வீட்டுக்குள்ள வரவும் முடியாது என்று கராராகச் சொல்கிறான். மயிலின் அம்மா விடுவதாக இல்லை. வாசலிலேயே உட்கார்ந்து கொண்டு, நியாயம் கிடைக்காம நான் இங்கிருந்து நகர மாட்டேன். ஒரு தப்பு பண்ண கோமதி வீட்ல இருக்கலாம்னா அதே தப்பு பண்ண என் பொண்ணும் இங்கதான் இருப்பா. அப்படி இல்லனா கோமதியையும் வெளியே அனுப்புங்க, இல்ல என் பொண்ண உள்ள கூட்டிட்டு போங்க என்று பிடிவாதம் பிடிக்கிறார். பாண்டியன் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே போகிறார். நிறுத்துங்க எல்லாரும், எப்போ பார்த்தாலும் இதே பேச்சைக் கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. கோமதி, நீ உள்ள போ. கதிர், அவளை கூட்டிட்டு போ. இங்க பாருமா, நீ என்னதான் சத்தம் போட்டாலும் சரவணன் மனசு மாறாத வரைக்கும் இந்த வீட்ல யாருக்கும் இடமில்லை. நீங்க இப்ப கிளம்பலன்னா நான் வேற மாதிரி நடந்துக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கிறார். மயில் அழுது கொண்டே தன் அம்மாவிடம், அம்மா போதுமா, வா போயிடலாம். யாருக்கும் நம்மளை பிடிக்காத போது இங்க நின்னு கெஞ்சுறதுல அர்த்தமில்ல என்று சொல்லியும் அவள் அம்மா கேட்பதாக இல்லை. சக்திவேலும் முத்துவேலும் அங்கிருந்து கிளம்பும்போது, பார்த்தியா பாண்டியன், உன் வீட்ல இருக்கிற பிரச்சனைய உன்னாலேயே தீர்க்க முடியல, இதுல நீ ஊருக்கு புத்தி சொல்ற என்று கிண்டலாகச் சொல்லிவிட்டுச் செல்கிறார்கள். கடைசியில் கோமதி வீட்டுக்குள் சென்று கதவை அடைக்க கதிர் வெளியே நின்று அந்த தள்ளுமுள்ளுவை கட்டுப்படுத்துகிறான். நிலைமை மோசமாவதை பார்த்த சரவணன் மயிலின் அம்மாவை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அனுப்ப முயற்சி செய்கிறான். அன்றைய பொழுது பெரும் சண்டையுடனும் கோமதியின் கண்ணீருடனும் முடிவுக்கு வருகிறது. ஆனாலும் பாண்டியன் மனதில் அந்த ஒரே நியாயம் என்ற கேள்வி உறுத்தத் தொடங்குகிறது. இந்த கதையின் அடுத்த கட்டத்துல பாண்டியன் எடுக்கப் போகும் முடிவு என்னவாக இருக்கும் என்று நான் பார்ப்போம். அடுத்ததா என்ன நடக்கும்னு பார்த்தா, இந்த சண்டையால பாண்டியனோட நிம்மதியே போயிருது. ராத்திரி முழுசும் தூக்கமில்லாம யோசிக்கிறாரு. நாம நேர்மை நியாயம்னு பேசுறோம், ஆனா மயில் அம்மா கேட்டதுல ஒரு உண்மை இருக்குதோங்கிற உறுத்தல் அவர் மனசுல ஓடிட்டே இருக்கு. மறுநாள் காலையில கோமதி ரொம்ப சோகமா சமையல் கட்டுல இருக்காங்க. பாண்டியன் அங்க வந்து, கோமதி, நேத்து அவங்க கேட்டதுக்கு என்னால பதிலே சொல்ல முடியல. சரவணன் வாழ்க்கைன்னு வரும்போது நான் யோசிக்கிறேன், ஆனா உன்னை மட்டும் ஏன் ஏத்துக்கிட்டேன்னு மத்தவங்க கேக்குறப்போ நான் குற்றவாளியா நிக்கிறேன்னு சொல்றாரு. இத கேட்ட கோமதிக்கு இன்னும் வருத்தமாகுது. உங்களுக்கு நான் பாரமா இருந்தா சொல்லிருங்க, நான் எங்காவது போயிக்கிறேன்னு மறுபடியும் அதே பல்லவிய பாடுறாங்க. இன்னொரு பக்கம் மயில் அவங்க அம்மா சொன்ன பேச்ச கேட்டு மறுபடியும் சரவணன் வேலை பார்க்கிற இடத்துக்கே போறா.
சரவணன், எங்க அம்மா பண்ணது தப்புதான், ஆனா என்னை ஏன் தண்டிக்கிறீங்க? கோமதி அத்தை பண்ணதும் பொய்தானே, அவங்கள மாமா மன்னிச்சிட்டாரே, நீங்க ஏன் என்னை மன்னிக்க கூடாதுன்னு கேக்குறா. சரவணன் ரொம்ப கடுப்பாகி, அம்மாவுக்கும் உனக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? அவங்க மத்தவங்க வாழ்றதுக்காக பொய் சொன்னாங்க, ஆனா நீ உன்னோட சுயநலத்துக்காக பொய் சொன்ன. அந்த ஒரு வித்தியாசமே போதும், உன்னை நான் ஏத்துக்க மாட்டேன்னு கராரா சொல்லிடுறான். ஆனா சக்திவேல் சும்மா இருக்க மாட்டாரு. ஊர் பெரிய மனுஷங்க சிலரை சேர்த்துக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு வராரு. என்ன பாண்டியன், ஊர்ல யாரு தப்பு பண்ணாலும் நியாயம் பேசுவியே, இப்போ உன் வீட்டுக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? கோமதிய வீட்ல வச்சிருக்கிறது சரிதான், ஆனா அதே காரணத்துக்காக மயிலை வெளிய அனுப்புனது தப்பு இல்லையா? ஒண்ணு மயில உள்ள சேர்த்துக்கோ, இல்லனா கோமதியும் வெளிய போகட்டும்னு மக்கள் பேசுறாங்கன்னு பஞ்சாயத்தை கிளப்புறாரு. பாண்டியனுக்கு பெரிய இக்கட்டான நிலைமை. ஊர் முன்னாடி தன் கௌரவம் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்பதான் அவர் ஒரு அதிரடி முடிவை எடுக்கிறாரு. சரி, கோமதி பண்ணதும் தப்புதான்னு நீங்க நினைச்சா அவளுக்கும் தண்டனை உண்டு. ஆனா மயிலை சரவணன் ஏத்துக்க மாட்டான்னு சொல்லிட்டான். அதனால இப்போதைக்கு மயிலுக்கு தண்டனையா அவங்க அம்மா வீட்ல இருக்கட்டும், கோமதி இந்த வீட்ல இருந்தாலும் இன்னையில இருந்து அவ கூட நான் பேச மாட்டேன், இதுதான் என்னோட முடிவுன்னு சொல்றாரு. இத கேட்டதும் கோமதி அதிர்ந்து போறாங்க. வீட்ல இருந்தும் கணவர் பேசாம இருக்கிறது ஒரு பொம்பளைக்கு எவ்ளோ பெரிய தண்டனைன்னு அவங்களுக்கு தெரியும்.